போனது அப்படி இல்லை.
ம்.
என்ன செய்ய?
ம்.
ஒவ்வொரு நோயாக வந்தால் எந்த நோயை பார்க்க?
அவனுக்கு நல்லா இல்லாமல் இருந்துச்சு.
ஆ பார்த்து அது இல்லாமல் அதானே அது இல்லாமல் குழைச்சோம் கஞ்சி குடிச்சோன்னு இருக்கணும்.
அவனை ஒவ்வொரு பக்கமாக கொண்டு போய் இவ்வளோ இல்லைனாலும் முடியாது. வள்ளியக்கா ஒரு பக்கமும் போய்க்கிட முடியாது. ம்
அதான் ஒரு இல்லாமல் இருக்குது. இது ஒவ்வொரு நோயாக தான் என்ன தான் செய்ய முடியும். யாரால தான் என்ன செய்ய முடியும்? முதல்ல நம்ம கவலைப்பட்டது தான் மிச்சம்.
ம்
கவலைப்பட்டது எனக்கெல்லாம் இந்த கவலையால் தான் 3 நாள் இருக்க முடியாது. நல்ல கொய்யாப்பழம் திஞ்சா பாரு, ஒரு பாதி கொய்யாப்பழம் திஞ்சாது.
எங்கே உள்ள கொய்யாப்பழம்?
என்ன
இங்கே. ம்.
சும்மா கஷ்டம்.
எங்கே இந்த இங்கே உள்ளதா?
எது கொய்யாக்காயா? இதா இவியக்காய்.
ம். ஓ.
எனக்கு வேண்டாம்,
இந்தா சாப்பிடாண்ணா.
வயிறு சரி கிடையாதுல.
ஏன்
நான் அதான் மாத்திரை தின்னுட்டு இருக்கேன்.
எப்படி எடுத்துட்டு வந்து?
அவளை கூட்டு போனோம்ல, அப்பமேச்சு நானும் வயிற்றுக்கு பார்த்துட்டு தானே வந்தேங்க.
ஐ.
திடீர்னு போனால் தெரியும்.
இவன் வயிற்றுக்கு ஒரு வயிற்று திங்காம வயிற்றுக்கு
அதனால இப்போ நைட்டு சாப்பிட்டாக்கி பிடிக்காது கிடையாது. மாத்திரை வேற சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ஆமாம். ம்.
இல்லைன்னா சாப்பிடுவேன்.
இங்க உங்க வீட்டுல இருந்து ஃபர்ஸ்ட் வந்து இருக்கீங்க, ஏன்ட கேக்கீங்க?
எனக்கு என்ன தெரியும்?
இல்லலாம் சோறு தண்ணி தான் வச்சுட்டு நான் தண்ணி ஊத்திட்டேன், அத்தை சோறு தந்தேன். இது ஒண்ணுமே இது
அடிச்சு விடுவோம் குறை தெரியல.
குழப்பி அடிக்கும்.
நீ தண்ணி ஊத்தா எத்தனை மணிக்கு சொன்னாங்க தெரியுமா? தண்ணி ஊத்தி.
எத்தனை மணிக்கு சொன்னேன் தெரியுமா?
சாப்பிட போறேன்னா நான் சாப்பிட்டுட்டு வந்து செக் பண்ணேன்.
இப்போதைக்கு கேளுங்க, எத்தனை நாள் லீவுன்னு கேளுங்க. என்ன வேலை கொஞ்சம் பாட்டி ஏதோ சோறு கீறு கொஞ்சம் கொடுக்குற மாதிரி பாருங்க. தூக்குதுன்னா தூக்குறது.
இவன் இப்படி இருப்பா, அவ வந்து சம்பளம் கொடுக்கணும்.
ஆ. ம்.
ஏமா வேலையெல்லாம் பார்ப்பேன்.
இப்பதான் சொன்ன.
அதுக்காண்டி சும்மா சம்பளம் தரமாட்டாங்க யாரும்.
இப்ப இவ என்ன சொன்ன? என்னையாவது தூக்கம்னா
இல்ல தூக்கி கடத்தணும்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி சொல்.
அந்த வேலை கஷ்டமா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்படி
அதுதான் செய்ய முடியாது.
மற்ற வீட்டு வேலையில் பார்த்துவே எங்க அவ.
மற்ற வேலையெல்லாம் செஞ்சிருவேன்.
கல்யாணி தங்கச்சி 13,000 நாங்களாம் சம்பளம் எங்கள் ஆம்பளை கோயம்புத்தூர்ல.
இங்கே போய் கோயம்புத்தூர் என்ன வேலை?
இந்த எந்த வேலை தான் தூக்க தூக்கு வேலை பார்க்கா.
வீட்டு வேலை என்ன?
ஆஹா மில்லில்
மில்லுல.
ஏகப்பட்ட சங்கதி எனக்கு அது வேசன் அரிசி நல்லதெல்லாம்.
சண்டைக்கு வந்துடும். அது பேசவே முடியாது. சும்மா நம்மன்னு சொன்னா அது
இல்லை இல்லை இல்லை, இப்போ சங்கிலி பண்ணவா?
பார்க்க ஒரு மாதிரி இருந்தாலும் ரெண்டு பிள்ளைங்க
என்னக்கா?
ஆ எவ்வளோ திறமை எப்படி இருக்கு அது சொல்லுதா மேலே.
கட்டி கொடுத்தா தெரியுமா?
பேச மாட்டேன்ட்டாங்க பிள்ளைல. ஃபர்ஸ்ட் நான் பேசுறது பிரியால கொண்டுட்டு இருக்க மச்சல.
என்ன ரதி எங்க இருக்கீங்க? பக்கத்துல இருக்கேன்க்கா.
சின்ன பிள்ளை என்ன படிப்பு படிச்சிருக்கு?
பக்கத்தில் பக்கத்துல.
ஏக்கா சொல்ற கேளுங்க, பிள்ளைல ஏச மாட்டேன்ட்டாங்க.
வீட்டுக்கு போக போறேன். இனிய இரவு வணக்கம் மேடம் அம்மா. ஏ என்ன சூரிய பிரகாஷ் மேடம் அம்மாவா?
அது பெருசா படிக்காக்கா, அஞ்சாவது படிக்க போனுச்சுலா.
என்னடே வாய் ரொம்ப கொழுப்பு ஜாஸ்தி ஆயிட்டு உனக்கு.
இதுல கொண்டு விட்டுட்டு தான் வயசை பார்த்துட்டு அந்த பிள்ளைய எடுக்க முடியேன்ட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறம் திவ்யாமில்ல என் மவ கூட தானே பார்த்து நான் போனேங்களா. வாய் அப்படி பேச முடியல.
இப்போ உங்க லெவலுக்கு ரொம்ப முக்கியமானவங்க எல்லாம் வந்துட்டாங்க.
வாய்
ஆமாம், நல்லா நல்ல வாசனை இல்லை.
உங்க வந்துட்டாங்க போல. எங்களிடம் தெளிவாக பேச மாட்டேங்கிறீங்க. அட பாவி! அது டைரக்டா அவங்கள்ட்ட கேளேன். ஏன்ட்ட கேட்க நீ? Live. நீ என்னத்த பார்க்க?
நாங்கள் என்ன தெரியுது என்ன அது சொல்லு, அதை நீ படிக்க.
ம். அப்போ உன் லைவுக்கு இழுத்துட்டு போ. யார் வேண்டான்னா? சூரிய பிரகாஷ்.
நீ புளிக்கிறியா?
சின்ன பிள்ளை.
சரி சொல்லு சாந்தி.
சுண்டல் புளிக்கிறியா?
உரப்பு கம்மியா இருக்கோ?
அதுதான் ஏவி எத்தனை நாளைக்கு பார்க்கணும் எப்படி கேளுங்கதான்.
அது 10 நாள் அது சென்னையில்.
எப்படி இருக்கு சாமி?
சரியா?
புளியே இல்லை.
புளிப்பு கம்மியா இருக்கு.
ஆமாம், எங்கள் தங்கம் புளியாக வைப்பா. நான்லாம் புளி ரொம்ப சாப்பிட முடியாது. நமக்கு வந்து உப்பு இன்னைக்கெல்லாம் எங்கள் தங்கம்
புளி சேர்த்தா பிடிக்க முடியுதுவா?
என்ன வேலைக்கு என்ன செய்யணும்?
ஆனால் குறையாத மாட்டேங்குது.
அந்த அம்மாவுக்கு மாத்திரை மருந்து எடுத்து கொடுக்கணும்.
தங்கம் சிக்கன் கட்டி வச்சுருக்கா. எனக்கு போகாதுப்பா,
சாப்பிடு, அதுக்கப்புறம் சொல்லுவேன். நீ போக மாட்ட அதுக்கு.
போல வச்சு சாப்பிட்டு
நீ அதுக்கு சரிப்பட்டு வர மாட்ட. விமலா வாங்க விமலா.
சும்மாவே
நீ அதுக்கு சரிப்பட்டு வர மாட்ட. அதனால அது செட் ஆகாது உனக்கு. சாப்பிடு.
சும்மாவே மாவு சாப்பிட்றது தான் அம்மா தும்பா.
நான் உங்களிடம் தான் கேட்கணும்னு நான் ஹாய் என்று சொன்னால் நீங்கள் எப்படி இருக்கீங்க என்ன என்று விசாரிப்பும் கேட்பதில்லை.
இந்த அம்மா சாப்பிட்ற சோறு தான் மாவு தும்பா, மாவு சாப்பிட்ற சோறு தான் அம்மா தும்பா.
ரொம்ப முக்கியமானவங்க கிட்ட தான் பேசுகிறீங்க. அதனால் தான் கேட்குறேன் அம்மா. அப்படியா சூரிய பிரகாஷ்? நான் Live போட்டு ரொம்ப நாள் ஆகிவிட்டது அம்மா.
உரப்பும் கம்மியா இருக்குனாக்கா.
எனக்கு Live போடுவதற்கு
புளிக்கறி மாதிரி
புளி
இஷ்டமில்லை. ஏன்பா?
செங்கலை வச்சு பொழிச்சிட்டா,
சுண்டலை வச்சு முருங்கைக்காய் போட்டு கத்திரிக்காய் போட்டு புளிக்கறி வச்சுக்கணும்.
யார் அந்த சாந்தி சொல்லுங்க. நான் அந்த சாந்தியை கரெக்ட் பண்ணிக்கிறேன் அம்மா.
அவ்வளோதான் கதை. என்ன பசி ருசி தெரியாது, நித்திர சுகம் தெரியாது.
அட
புளிப்பு நான் ரொம்ப சேர்க்கணும், புளிப்பா
அக்கா எங்கே இருக்கீங்க?
முந்தா
நான் பக்கத்தில் இருக்கேன்ப்பா.
இருக்கும்.
இப்போ வீட்டுக்கு போயிடுவேன் விமலா.
நாள் இப்போ என்ன முந்தா நாள் இங்கேருந்து காற்று போகிற மாதிரி சாந்தி வீட்டில் முத்தத்தில் செஞ்சு வச்சு தலைக்கோடி முத்தத்தில் படுத்துருந்தேன்.
இப்போ போயிடுவேன்.
அவள் அத்தை வந்து என்ன மைண்ட் சும்மா படுத்துட்டு எனக்கு வந்த வந்து பழக்க பேசவே தெரியாது. காப்பி கடையில் இருந்துருக்கா, வீட்டில் போட்டு குடிக்கவே முடியல எனக்கு. அப்படி அமட்டிக்கிட்டு ஒரு மாதிரியா வந்து நீ அங்கே கண்டட்டி வந்து சொல்லு பாட்டி பாட்டி காய்ச்சல்ல படுத்துருக்கா அந்த வந்து
டோனி போமா, வீட்டுக்கு போமா. ஏ எங்கே போற?
கொண்டு வர போன வந்துருங்க.
அது சாந்திட்டு கேட்டேன், என் கண்ணை வச்சிருக்கான்னு கேட்டேன்.
ம். டோனி இங்கே வா.
வீட்டுக்கு தண்ணி கழுத்து கண்ணாடிக்கு 800 ரூபா.
டோனி வா, போவோம், வீட்டுக்கு போவோம். முடியா சரி. அவன் கூட கடை கூட இருந்திருக்கு. அவன்கிட்ட ரெண்டு முட்டையாவது இருக்கலாம்.
கடை இருக்குங்க.
அவனை கிண்டி தந்தாலும் கிண்டி தந்திருப்பான்.
அங்கே சொல்ல முட்டை வாங்க.
கரெக்டா கரெக்டா.
ஆ
இப்ப அப்பளே இப்போ வந்த நேரத்துக்கு வந்து
அவன்கிட்ட அந்த டைம் ரைஸ் இருக்காது.
இல்லை ரைஸ் இல்லை, அது திங்காது.
நூடுல்ஸ் இது சாப்பிடாது. ரைஸ்
முட்டையை போட்டு லேசாக கிண்டி தானே தந்திருப்பாங்க.
இல்லை, அது நல்லா இராது. அம்மா யார் அந்த சாந்தி அப்படியே காமிங்க. ஆ நீ பார்க்கவே வேண்டாம். சூரிய பிரகாஷ் மூடிட்டு இரு. நீ சாந்தியை காட்டணுமா?
யாரு?
உண்மைதான் காட்டுமா. சோறு தின்னு நாளாச்சு, சோறு தின்னு நாளாச்சு.
வா வாரேன்.
காட்டுமா இந்த இவ்வளோ வேலைக்கு வருவான்னு காட்டு.
அவளுக்கு செட் ஆகாது அதெல்லாம். நாங்கள் அது எங்களுக்கு சர்வீஸ் ஆகிட்டு உங்களுக்கு செட் ஆகாது.
அதெல்லாம் இன்னும் தூக்கி கட்டு தூக்கி கட்டு.
எல்லோரும் ஆர்வத்தோடு இருக்காங்க. அவங்க எல்லாரையும் காமிங்கம்மா.
ஆ
எல்லாரும் ஆர்வத்தோட இல்லை, நீ மட்டும் ஆர்வத்தோட இருக்கேன்னு சொல்லு.
நாங்களும் 60 இருக்கோம்.
ஆ. <laughs> ம்.
வரேன். ஒரே ஒரு கமாண்டு.
அதை கேட்டுக்குவோம். சரி.
உங்களுடைய ஃப்ரெண்டு அனைவரும் காமிங்க அம்மா, நானும் பார்த்து தெரிந்து கொள்கிறேன்.
வேணாங்கண்ணே காமிங்க.
நீ தெரியவே வேண்டாம் தங்கமே, கேமரா முன்னாடி வந்து பேசுங்க அம்மா. ஆமாம். என்ன மீட்டிங் இங்கே? உன் ஊமை படத்தை பார்க்கவா உன் Live? இல்லை சிங்கம். என்னம்மா நான் போட்ட கமாண்டுக்கு ரிப்ளை வரல, சத்தமும் வரவில்லை. பார்த்தேன் பார்த்தேன், சவுண்ட் வந்துட்டுப்பா. அரவிந்த் அக்கா சத்தம் வரல, வந்துட்டு தங்கம். ஊமை படம் இல்லை சிங்கம், நல்ல படம் தான் ஓடிட்டு இருக்கு.
10:30 தாண்டி நான் தடுக்கிட்டு
இப்போ வைக்கிறேன் நாங்களும் பார்க்கணும்.
இன்னும் 1 மணி நேரம் ஓடும் எனக்கு. இன்னும் 1 மணி நேரமா? இப்போ தானே போட்டிருக்கேன், 10 நிமிஷம் தானே ஆகுது. 12 மணிக்கு தான் முடியும். 12 மணி தாண்டிடும்.
ம்.
நேற்றுலாம் 12:45 ஆகிட்டுன்னு நினைக்கிறேன் Live முடிக்க.
அது வரைக்கும் பார்ப்பேன் என்ன?
ஆமாம், வெளியில் வாசல்லே உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன்.
அதான் அதில் பார்ப்பேன்.
ஆமாம், பேசிட்டு தானே இருக்கணும்,
பார்க்க மாட்டோம், பேசுவோம்.
அதான் அப்படியே தான் இருக்கணும்ல நம்ம.
பேச தான் செய்யணும்.
அதாவது அதை பார்த்துக்கிட்டு இருந்தால் எப்போ அப்படியே அவன் வந்துடும். 2 மணி வரைக்கும் பார்க்கல, நீ 12:45ங்க.
2 மணி வரைக்கும் பார்க்க.
அது 2 மணி வரைக்கும். அது
அது செல்ல பார்க்க அப்படியே Live போட்டு.
எந்த லேடிஸையும் லைவ்ல காட்ட வேண்டாம். நீ நாசமாக போனது போதும், அவங்கள கெடுக்க வேண்டாம்.
அவ்வளோதான். நீ மட்டும் போனது போதும், இன்னும் இருக்கோலே படுத்தாண்டா.
ஏன் சிங்கம் இந்த வார்த்தை? முடியல சிங்கம், முடியல சிங்கம். அவன் சொன்னான் நான் எப்படி காட்டுவேனா? ஏன் சிங்கம் இப்படி பேசுறீங்க?
டோனியை காட்டலாமா? எங்கே இருக்க? எங்கே இருக்கீங்க? பக்கத்தில் சிங்கம். டோனிக்கு சிக்கன் வாங்க வந்தேன். சிக்கன் கடைக்காரன் அடைச்சிட்டு போயிட்டான். அதனால இல்லை உட்காந்தேன், பேசிகிட்டு இருந்தேன்.
அம்பு சட்டையும் நல்லா இருக்கும்.
உங்களுக்கு என்ன சட்டை?
கடைக்கு ஆப்போசிட்டில் தெரியுதா?
பிள்ளையார் சட்டை.
கடைக்கு ஆப்போசிட்டில் சிங்கம் தெரியுதா? கடை தெரியுதா? கடைக்கு ஆப்போசிட்டில் உட்காந்துருக்கேன். ஸோ சாமி. Okay okay. ஏய் யா டோனி, யா ஆத்தே, இங்க வா. ஏம்மா இது அடங்க மாட்டேக்குப்பா.
அவங்க பிள்ளை ஏஞ்சி வேலைக்கு வசதி ரெண்டு
இங்க வரியா? அப்படி வா, வீட்டுக்கு போவோம்.
நினைக்கவே இல்லை. இல்லை நல்லா கூப்பிட்டு
கேட்கே செய்யாதே டோனி. அது நம்ம இருந்தால் கூட கொஞ்சம் உண்ணி உண்ணி கத்தோம்.
எங்க போன? எங்க போன?
ம்
ஏய் இங்க வா, நீங்க வா. ஏம்மா அந்த பேருளோட
பேச கொஞ்சம் கேட்டுக்கிட்டு போன்னு.
பேச கேட்டுட்டு இருக்கோம்.
ஆமாம்ல, நீ சொல்லுதெல்லாம் நீ இதை பேசலாம், அதை கேட்டுக்கிட்டு இருக்கேங்க.
ஓ
அந்த
டோனி, என்னாச்சு பைக்கு? தான் எனக்கு
பஞ்சர் ஆயிட்டுன்னு நினைக்கிறேன். என்ன இல்லையா
என்ன என்னாச்சு பைக்கு? கயிறை வந்துட்டோம். ஆ சரி சரி.
கட்டிட்டே தான் கட்டணுமா?
கெட்டிட்டாரு கெட்டிட்டாரு, பைக்கை விட்டுட்டு கெட்டிட்டாரு.
இங்கே ஒரு ஆள் பைக்கில் இருந்து வந்துட்டு இல்லை, கொண்டாடி நிமிஷம் வந்தாரு.
ம்
எல்லாம் நீ தண்ணியெல்லாம் கொடுத்தெல்லாம் எண்ணெல்லாம் போட்டு சரி என்ன செய்தது?
ம்.
நல்லா எல்லாம் வெளிச்சத்தில் அவர் கையில் வந்து வீட்டுக்கெல்லாம் வந்துட்டு நினைக்கிறேன். அது முன்னாடி கட்டிட்டாரு.
முட்டை நீங்க
என்ன
நீ சண்டை போடாது.
சண்டை போட போகுது
உனக்கு கொண்ட
டோனி. திங்க மாட்டுக்கோ. புது ஃபோனில் என்னோட 15 ஐடியும் பதிவு பண்ணேன்.
அவன் என்ன அங்கே அது எல்லாம் வாயில வச்சுட்டு போயிட்டு சாந்தி
சிங்கம் ஐடி மட்டும் பாஸ்வேர்டு மறந்து போச்சு.
சாந்தி எல்லாம் வாயில வச்சுட்டு போயிட்டா.
பழைய ஃபோன்லேயே தான் பேசுகிறேன். நாளைக்கு எப்படியும் கண்டுபிடிச்சி மாற்றிடுவேன். அப்படியா சிங்கம்? ஓகே. உங்கள் முகத்தை பார்க்க நாங்கள் இத்தனை பேர் காத்திருக்கிறோம். அங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
ஃபோன் பண்ணிட்டு நம்ம ஃபோன் பார்த்தா
வெளியில் வந்தேன்ப்பா, காத்தோட்டம் நல்லா இருந்தது, அதனால் வெளியே உட்காந்துட்டேன். கரூரில் விஜய் பிரச்சாரம் 38 கூட்ட நெரிசலில் உயிரிழப்புக்கா. நியூஸ் பார்த்தியாக்கா? இல்லை தங்கம், நான் பார்க்கல தங்கம். இது எதுக்கு கொளுத்து போய் போகுது?
அவன் வர
ஆ, 38 பேர் இறந்துட்டாப்பேன் விஜய் நியூஸில். அத்தே டோனி, நீங்கள் வரியா வரலையா?
அவளுக்கு நேரம்லாம் போகிறாவோ.
நேரம் இல்லாமல் போகிறவன பார்த்துக்க முகமது, அவியலுக்கு நேரம் இல்லாமல் போகிறாங்களாம்.
ஆமாம், அப்புறம் பிள்ளைய சாவன்னா பிள்ளையர் சாவன்னாக்கி தலையெழுத்தா அவளே பார்க்க போனால் பிள்ளையர் சாவன்.
அப்படி போய் அவனை பார்க்கணும். படத்துல தான் 50,000 பார்க்கணும்.
ஆ பார்க்கறேன். ஆ
அவனுக்கு அடிக்கு மேல அடி உள்ள போகுது. அதான் அப்படி இலக்கு மேல இலக்கு.
6:30க்கு கோயிலுக்கு வரணும்.
ஆ
காலைல 6:30க்கு.
காலை கையை நாளைக்கு
எல்லாம் முன்னால் தான் ரதி.
கோயிலுக்கு
கோயில்
எதுக்கு விஜய் கரூருக்கு வர சொன்னேன்?
சனி சொல்லலாம்.
அட வீணா போனவனே, நான் கரூருக்கு வர சொன்னேன்? நான் ஆதாரி பையில
இன்னைக்கு வழிபாடு 6:30 கேட்கான். நம்ம 8 மணி வரைக்கும் வரணும்.
உன்னை பிளாக்ல போட்டால் சரியா வந்துடுவேன். நீ போலியா இப்போ பிரச்சாரத்துக்கு தம்பியா
5 மணிக்கு 6 போன ஃபோன் நம்பர் எழுதி வச்சுக்கோங்க.
நம்பர் இல்லை.
எழுதி
தப்பிச்சிட்டியாக்கா? ஐயோ சாமி, நான் பிரச்சாரத்துக்கெலாம் போகவே மாட்டேன் தங்கம்.
இல்லை இல்லை, இப்போ
அது கூட எழுது.
யார் செல்லு இப்போ இங்கே இல்லை, அங்கே கிடக்கு.
முகமது, நான் போகலங்க, எங்கே எந்த பிரச்சாரத்துக்கும் போகலப்பா.
நான் இங்கே போனால் 10 நிமிஷம் ஆயிரும்.
சரி சொல்லு.
காலையில் போடுவேன்.
சரி,
என்னது
காலைல 6 மணிக்கு கோயிலுக்கு.
நீ 5 மணிக்கு எழுந்தாலும் போதும்.
என்னது எஸ்ரு?
நாளை கணக்கா?
கோயிலுக்கு
கோயில்
நாளை லீவு தானே?
நான் கோயில் போகிறதுக்கு
எத்தனை மணிக்கு நாளைக்கு? 5:30க்கா?
6:30க்கு.
6 6:30.
6 மணிக்கு எழுந்துச்சு தான் பொடு பொடுன்னு குளிச்சுட்டு போயிடலாமே.
ஞாயிற்றுக்கிழமை அண்ணன் ஞாயிற்றுக்கிழமை 7 மணிக்கு வழிபாடு.
ஏது அந்த இவர் வராரா? பாஸ்டர் வராரா?
ஆ இல்லை இல்லை
இல்லை இல்லை, பூசையெல்லாம்
இல்லை.
காய்ச்சல்
வைக்கிது.
ஆ,
அது சாமியார் வந்தாருனாக்கி 10:30க்கு தான்.
அடிக்கடி பிளாக்ல தானே போடுற வேலை. ஆமாம், 8 குழந்தைகள் பலி.
நமக்கு நாளைக்கு வழிபாடு, அடுத்த வாரம் புத்தகம்.
ஐயையோ சாமி, அப்படியா? இந்த உப்பு மிளகு வாங்கிட்டு வரணும்னா காலைல எத்தனை மணிக்கு வாங்கிட்டு வரணும்? என் மைனி வாங்கிட்டு வர சொல்லணும் நாளைக்கு.
அது பூசை வைக்க என்னைக்கு போயிடணும்?
இல்லை, எப்போனாலும் வைக்கலாம்,
எப்போனாலும் கொண்டு வைக்கலாம்.
அப்படியா?
இப்போ
ஞாயிற்றுக்கிழமை வைக்கலாம்.
அங்கே நிறைய இருக்க
ஆ,
ம்.
பாக்கெட்டு.
கோயில் உள்ளே வைக்கணும்னு நினச்சிருக்கீங்களா?
இல்லை இல்லை, தட்டி இந்த ஜோம் முடிச்சு வெளில வரும்போது கொடுப்பாங்கல்ல, அதுக்கு.
ஆ, ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கு காலைல 6:30க்கு.
6 மணிக்கு போய் 6 மணிக்கு எந்திரிக்கணும்னா அடுத்த வாரம்.
ஆ,
நான் எந்திரிக்க மாட்டேன், எங்கள் மைனியை தான் கொண்டு குளிச்சுட்டு வச்சுட்டு.
ஆ அப்போ கிளம்புற எழுந்திரிச்சிக்கலாம். இந்த
அது எதுக்கு?
ம்.
அது எதுக்குடா?
அதாவது
பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துகிட்டு இருக்கலாம். அங்கே வச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ம்.
3 வாரம் தொய்ந்து வைக்கணும்.
3 வாரம் தொடர்ந்து
தொய்ந்து
என் குட்டியை தான் கொண்டு வச்சுட்டு வர சொல்லணும்.
நான் வைக்கணும்னு நினச்சிட்டேன்.
நானும் அப்படிதான். ஆனால் அந்த நேரம் ஞாபகம் இருக்க மாட்டேங்குது.
வைக்கணும் மறந்து போயிடும்.
ராத்திரி மழை பெய்யும்
மக்கள் தொகை அதிகம், பூமிக்கு பாரம் போகட்டும்.
ஒரு கடலாம்
அப்படியா சிங்கம்? அப்படிலாம் இல்லை சிங்கம், அது கொழுத்து போய் போனது ஏன்? அது கொழுப்பு. அப்போ தான் இனி அடுத்த மாநாட்டுக்கு போகாதுங்க.
எந்த கூட்டத்தை செத்தது.
சென்னையில் வச்சுருந்தாங்களா?
விஜய் மாநாடு இன்னைக்கு 38
ஆ ஆ ஆ
சென்னை தானே?
பேர் பலி இழப்போம். ஆ
சென்னை தானே?
இல்லை, அது ஏதோ ஒரு ஊர் போட்டிருந்தானே முகமது,
பக்கத்துல ஏதோ ஒரு தென்காசிக்கு வரோம். நம்ம தென்காசிக்கு மாவை போக சொல்லலாம்.
கரூரில்.
மாவு போறீங்களா தென்காசி.
அந்த கூட்டத்தில் போய் நீ எதுக்காப்பா?
தென்காசியில் விஜய் பிரச்சாரம் பண்ணணுன்னா நீ கண்டிப்பாக போகணும்.
அப்படி அவனை பார்க்கவே வேண்டாம்.
போயிட்டு நல்ல தகவல் சொல்லுக்கா. ஐயசாமி நான் போகலப்பா, நான் அப்புறம் டெத் ஆயிடுவேன். நான் போகல தங்கமே பிரச்சாரத்துக்கு.
ஆ வச்சுக்கிவா
ஏ அம்மா அம்மா அம்மா.
போகிறா.
யாரு?
எல்லாத்தையும் எல்லாத்தையும் கழட்டி போட்டுருக்காங்க. எங்க போறா? அது பொம்பளை இல்லை ஆம்பளை.
அப்படியா? யாரு வர்றா மாதிரி இருந்துச்சு.
அது கலக்க இடம் வாங்கியிருக்கான் நம்ம அவன்.
ம் ம் ம்
இடம் வாங்கினதுல 11 சென்ட் தான் போகும்போது அதான் 1.5 சென்ட் தான் இருக்கான்.
ம்
அது நந்தாக்கா வீட்டு மச்சுப்படி ஏதோ இருக்கு இடம்.
ஆ ஆ ஆ
15 அளந்து கழுநாட்டி இருக்கு.
ஓ இவளுக்கு ஆ
இப்போ நந்தாக்காவுக்கு அந்த இடத்த தங்கச்சி தம்பி வந்து
அப்போ ஆ நீ இதை சொல்ல, மச்சுப்படி வரைக்கும் இருந்தால் எப்படி நந்தாக்கா எப்படி இடிச்சு கொடுப்பாவ?
நந்தாக்கா வீடு தானே அது?
ஆஹா அப்படியா?
கொடுத்து தானே ஆகணும். இவன்
ஆமா, நந்தாக்கா இடம் தானே அது. அவங்க நந்தாக்கா வீட்டில் தானே கொடுத்தது. அவ எத்தனை சென்டோன்னு கொடுத்து அதுல 3 சென்ட் அங்க கொடுத்துட்டோம். இவன் 12
சரி ரதி, நீங்கள்
இது வந்து
சென்ட் இவன் வாங்கிட்டான்.
வீட்டுக்கு போயிட்டு Live போடுங்க, அப்புறம் வரேன்.
கோயில் இருக்குல்ல, அது கிழக்குடி கிடக்கா மேற்கொடி இருக்குமா?
இல்லை இல்லை, நான் வீட்டுக்கு கிளம்பிட்டேன் சிங்கம்.
கோயிலுக்கு அடுத்து மேற்கொடி.
என்னக்கா சாப்பிட்ட?
அப்போ அந்த வீடு எடுத்தது வீடு ஃபுல்லாகவே யார் வாங்கியிருக்கா?
சாப்பாடு தாப்பா. சரி நான் கிளம்புறேன், வீட்டுக்கு போயிட்டு போடுங்க.
வீடு வீடு ஃபுல்லாகவே யார்
அதை பேசுறதுக்கு நல்லாயிருக்கும்.
ஆ,
வாங்கியிருக்கா?
இதே திட்டுனா கூட திட்டுனா கூட நம்ம அதுக்கு
இது நாங்கள் பழக்கம் இல்லை.
யாரு?
பேச சரியாக வரும்.
ஆ,
பச்சைமாய். ஆ ஆ
அது இப்ப அளந்து பார்க்க போறாரு.
பெரிய மனசு. அட போடா வீணா போனவனே,
ம்
இப்ப அளந்து பார்க்கும் போது 9 தான் இருக்கும்.
பெரிய மனசும். வரியா டோனி? வரலையா?
ம் ம்
ஓடியா ஓடியா போவோம்.
9 தான் இருக்கும்.
ம் ம்.
ஏய்
அப்போ இவன் அவன் 12 சென்ட் வாங்கி.
அது கொடுத்தவங்க சென்னைக்காரங்க.
வானே.
ம்
ரெண்டு மூணு பேர் பார்த்துட்டு
சென்னைக்காரங்க அது
ம் ம்
இருப்பாங்களோ?
13ல 4 சென்ட் அங்கே கொடுத்துட்டாங்களா?
ரெண்டு மூணு பேர் லைனில் இருப்பாங்களோ?
4 சென்ட் அங்கே கொடுத்துருக்காங்க.
8 பேர் இருக்காப்புல.
8 பேர்.
மேடம் வணக்கம்.
மறுபடியும் அதுக்கப்புறம் எப்படி இங்கே 11 சென்ட் இருக்கும்?
ம் 8 பேர்.
12
ம் ம்
ஆ,
11 இவன் வாங்கினா எப்படி நந்தா கடத்தை எடுக்க முடியும்?
ம் ம்.
என்ன இருக்கா?
அதான் எனக்கே என்ன
8 பேர் இருக்கா?
அப்போ அவங்க எப்படி அப்படி பத்திரம் காணாமல் கொடுத்துருப்போம்?
ஆமாம் ஆமாம். ஆ ஆ.
என்ன அது எப்படி நந்தா கடத்தை அவங்க எடுக்க முடியும்னு தெரியலை. அது எப்படின்னு கேட்டால் தான் தெரியும்.
என்ன வருதா கமாண்டு
ம்.
மொத்தம் அப்பா கொடுத்தது எத்தனை சென்ட், அவங்க வாங்கினது எத்தனை சென்ட்டுன்னு.
அவங்க 20 சென்ட் தானே எடுத்தது, இப்போ 40 சென்டா? நந்தா வீட்டில் மொத்தத்தில்.
இருக்கா? லாஸ்ட் டைம் இருக்கா?
ம்.
இல்லை, அந்த பாம்பேக்காரங்களுக்கு எவ்வளோ கொடுத்தாங்க?
ம் டோனி டோனி உன்னை கவ்வ போகுது. சரவணன் வரேன்.
சரி.
ஏ வரியா வரலையா? புரியா?
வா. சாந்தி வீட்டில் படுக்க போறியா? நீ இரு, நான் போகிறேன். யாருக்கா அவங்க? பக்கத்தில் முகமது. என்னக்கா சாப்பிட்டீங்க? விமலா, சாப்பாடு தான் தங்கம். ஏ வரியா வரலையா? அது பாரேன்.
போன பிறகு போவோம்.
வரியா வரலையா? வா, இறங்கு வான்னு. ஆ ஆ 12 மணிக்கு வீட்டில் கூட இருக்கும்ல. எங்கே வேறு ஒரு அது ஒரு ஓட்டத்துக்கு குதி குதிச்சு போகுது. சு, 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 சு. டோனி, போய் பாலை குடிச்சிட்டு மேலே வா.